வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் திங்கட்கிழமை, சித்திரை இருபத்தி ரெண்டு. அக்னி நட்சத்திரம் நேற்று ஸ்டார்ட் ஆச்சு. இந்த பிற்பகல் வரைக்கும் நவமி, கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும், மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஒம்போதரை டு பத்தரை, மாலை ஏழரை டு எட்டரை. ராகுகால யமகண்டம். ராகுகாலம் பார்த்தீங்கன்னா காலைல ஏழரை டு ஒம்பது, யமகண்டம் பார்த்தீங்கன்னா பத்தரை பன்னெண்டு. கிழக்கு சூலம், பரிகாரம் தயிர். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா நீ அஞ்சு ஐம்பத்தி ஆறு பிஃபோராக வராரு. இந்த உதயம் எதுக்கு பார்க்கணுன்னா, சில பேர் இந்த ஓரைகள் ஃபாலோ பண்ணுவாங்க. எங்கிட்ட வரவங்களுக்கு நான் இந்த பஞ்சபட்சி ஃபாலோ பண்ண சொல்லுவேன். அப்போ இந்த அஞ்சு ஐம்பத்தி ஆறு ஆறாக செட் பண்ணின்னு அதில் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் முன்னாடி ஆரம்பித்து அஞ்சு நிமிஷம் முடியணும், அந்த மாதிரி பண்ணிக்குவாங்க. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தனுசு ராசிக்கு சந்திராசிரமம், பூராடம் உத்திராடம் ரெண்டு நட்சத்திரத்துக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். அன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் பூராடம், அப்புறம் உத்திராடம். பட்டு ராசி வயசு பார்க்கணும் தான் அப்படி தான் இருக்கும், பார்த்துக்குவோம். இன்றைய நாளுக்குரிய நாட்களை நேரத்தை பார்ப்போம். மேஷராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்க செய்கிற வேலையில் வந்து மற்றவங்க வந்து ஒரு முகஸ்துதி பண்ணுற அளவுக்கு இருக்கும், நல்லா இருக்கும், ஸ்மார்ட்டாக இருக்கும். இந்த முகஸ்துதியை மனசுக்குள்ளே ஏற்றிக்காதீங்க, மண்டைக்குள்ளே ஏற்றிக்காதீங்க. அவங்க அப்ரிஷியேட் பண்ணுறதை ஏற்றுக்கோங்க. ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுடைய பார்த்தீங்கன்னா உயர்வு தரக்கூடிய ஒரு நாள் தான். இன்றைய நாள் வந்து எதுவும் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு உயர்வு உயர்வு ஏற்படும். மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீ அமைதி தரக்கூடிய ஒரு நாள். அமைதி எப்படி வந்துடும் ஒரு நாளில்? அப்படி கிடையாது. அவங்க செய்கிற ஒர்க்கில் மேலதிகாரிங்கிட்ட, வீட்டில் மனைவிமார்கிட்ட, மனைவி கணவன்மார்கிட்ட ஒரு இயற்கையாகவே அட்ஜஸ்டபிள் டைப்பில் போகும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் அந்த இந்த நாளை அப்படி சுமூகமாக ஓட்டிக்கலாம். கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதோ ஒரு சின்ன ஜாக்பாட் இருக்குது அவங்களுக்கு. இந்த ஷேர் மார்க்கெட்டு போக்குவரத்து ஃபாலோ பண்ணுறவங்க இன்றைக்கி கொஞ்சம் தைரியமாக இறங்கலாம் உள்ள. சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அனைத்திலும் வெற்றி தரக்கூடிய ஒரு நாள் தான். இன்றைக்கி எது எதெல்லாம் பிளான் பண்ணுறாங்களோ அதை கொஞ்சம் சக்ஸஸ் பண்ணி வெளில வருவாங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு வந்து இன்றைக்கி மற்ற ராசிக்காரங்கள் சில இடைஞ்சல்கள் கொடுப்பாங்க. அதை வந்து உங்கள் கிரக அமைப்பு அந்த மாதிரி இருக்கிறதுனால அதை அட்ஜஸ்ட் பண்ணின்னு புதிய முயற்சியோ உங்களுடைய ஒப்பீனியனோ இன்னைக்கு யாருக்கும் சொல்லாதீங்க கன்னிராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அனைத்திலையும் வெற்றி நாட்டக்கூடிய ஒரு விஷயந்தான் இன்றைக்கி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில விஷயங்கள்ல இன்றைக்கி தடை ஏற்படும். இந்த தடையை வந்து தகர்த்தெறிஞ்சு அந்த வேலையை முடிங்கெல்லாம் நான் சொல்லலை. இந்த மாதிரி வராதுன்னா வர்றது வர்றதுனால கொஞ்சம் அமைதியாக இருந்து இன்றைய நாளை மெதுவாக தள்ளி விட்டுருங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இன்பம் தரக்கூடிய ஒரு நாள். செலவெல்லாம் பண்ணாங்கன்னா இன்னைக்கு வந்து அவங்க பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும், எதுவும் வேஸ்ட் ஆகாது. மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கும் சேம் இதுதான், மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாள். மகிழ்ச்சி அப்புறம் இன்பம் இதெல்லாம் வந்து நம்ம வெளியிலேருந்து நமக்கு எடுத்துக்கிறது. இதுக்கு எக்ஸ்பென்ஸ் பண்ணியோ இல்லை ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து அவங்க எக்ஸ்பென்ஸ் பண்ணியோ அதெல்லாம் நமக்கு கிடைக்கும், வெளியிலேருந்து வர்றது. இதனால் சில உபாதைகள் வராமல் இருக்கும். உபாதைகள்லாம் எப்படி மனஸ்தாபம்லாம் வராமல் நல்லா என்ஜாய் பண்ணணும். கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க ஒர்க்கு இன்னைக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கும். எல்லாருக்கிட்டையும் ஒரு நற்பெயர் கிடைக்கும் இன்னைக்கு. மீனராசி நேயர்களுக்கு ஒரு மற்றவங்க கிட்டேருந்து ஒரு ஆதாயம் தரக்கூடிய ஒரு நாள். எப்படி சொல்கிறது, அது அவங்க சில காரியங்கள் நவுத்தி வரும்போது சக்ஸஸ் ஆகும். எங்கன்னா ஒரு பணம் கேட்டிருந்தாலோ, எங்கன்னா ஒரு வேலைக்கோசம் ஒரு ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாலோ அதெல்லாம் இன்றைக்கி அவங்களுக்கு செய்யப்படும். த நிறைய பேர் வந்து சொன்ன உடனே அதை ஆப்போசிட் பண்ணுவாங்க. ஆனால் மீனராசி நேயர்களுக்கு இன்றைக்கி வந்து எல்லாமே ப்ளஸ்ஸாக அமையும். அவங்க கோஆப்ரேட் பண்ணி நல்லது செய்வாங்க. ரொம்ப அற்புதமான நாள் இன்றைக்கி. கரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் வரைக்கும் இப்போ அதிகாலை விட்டுருங்க, பகலில் ஒன்று பன்னெண்டு வரைக்கும் பவம். இப்போ காலையில் ஆறு மணிலேருந்து போடுறவங்க பவம் போடுங்க, ஒரு மணிக்கு மேலே பாலவம் போடுங்க. கர்ணாதிபதி ஆக்டிவேட் பண்ணணும். ஒரு தசைகள் நமக்கு செய்யுது, நமக்கு கஷ்டத்தை கொடுக்க போது எதாக இருந்தாலும் கர்ணாதிபதி தான் இன்சார்ஜ். அதுக்கு இருக்கிற தெய்வங்கள் எல்லாம் கர்ணாதிபதி மூலியமாக தான் அதுக்கு தான் அதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எங்கே போனாலும் பாருங்கள், ஒரு ஆஃபீஸ் பெரிய ஒரு செக்யூரிட்டி டீம் இருக்கும் வெளியில். அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போனீங்கன்னா ஹெட்டில் ஒருத்தர் சேங்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்கும். லோன் எல்லாரும் கேட்குறோம், கிடைக்குதா? மேனேஜர் யாருக்கு ஓகே பண்ணுறாரோ அவங்களுக்கு கிடைக்குது. இப்போ அந்த மேனேஜர் தான் கர்ணாதிபதி, இந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர் தான் கர்ணாதிபதி. எல்லா இடத்துலையும் அவர் அவரோட அனுக்கிரகம் வேணும். அவர் தான் உள்ளே பர்மிட் பண்ணுறது, வெளியில் போனான்னு சொல்கிறதும் அவர் தான். ஸோ நிறைய ரொம்ப பழைய ஆளுங்க கிட்ட போய் நீங்கள் ஜோதிடம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, கர்ணாதிபதியை வந்து ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு புராதனமாக இடம்லாம் இருக்குது, அங்கங்கே போய் செய்யணும். அது இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலை அதை செய்ய முடியாது. வீட்லேயே அந்த படத்தை வச்சு வழக்கு போடுங்கன்னு நான் சொல்கிறேன். அவ்வளோதான், சிம்பிளைஸ் பண்ணுறேன், ஜூஸ் மாதிரி அதை கொண்டு வரேன். நாலு நாளைக்கு ஒரு வாட்டி அவரை சந்திங்க, அவர்கிட்ட ப்ரேயரில் வைங்க அப்படின்னு சொல்கிறேன். வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை தமிழ் கடவுள் முருகப்பெருமான சக்திவேல் முருகனை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.